तो फिर मैं बहुत बहुत आपको धन्य है यह तो बीजेपी देश का सारा दोस्त है यहाँ पर बहुत यहाँ पे बीजेपी देश का सरकार स्कूल का केंद्र है यह तो मिले हमारे बांध वाले तेरे बंदे बीजेपी के सिद्धेश्वर बहुत प्रसिद्ध बंदे बांध के इतने प्रतिशत बांध वाले तेरे बंदे आगे भी आगे जाने से அவர் அபிவிருத்த எலட்சன் மெத்தி காங்கிரஸ் பட்ச அவருக்கு டிகிட்டு ஆகிறது ஹீட்டா அவரு ஃபாமில் ஆய்வு மாங்கிரஸ் பட்ச அவர ஆர்சி அவருக்கு டிகிட்டு ஆய்வே தாவணை அபிவிருத்தி ஆக நம்ம தாங்க அபிவிருக்க நூறு எழுது லட்சம் நூற்றாண்டு லாரண்டி சென்னை ஐந்து கேரண்டி நான் முக்கியத்துக்கு ஐந்து கேரண்டி ஜாலிங்கிறேன் ஐந்து கேரண்ட் லிட்டர் பீனேஷ் அந்த அட்சு